உண்ணாவிரதம் இங்க இருந்தீங்கல்ல, அதே அவங்களோட திருப்பி கூட்டணி வச்சீங்க.
ஆமா ஆமா, அது எங்க இஷ்டம்.
உண்ணாவிரதம் இங்க இருந்தீங்கல்ல.
அது இன்னொரு நாட்டினுடைய சமாச்சாரத்தை எதுக்கு எங்க பேசுற?
ம்
2 முறை எங்க ஆட்சி போச்சு, நாசமா போச்சு, கலைச்சு விட்டாங்க இந்த விடுதலை புலிகள்னால.
ம்
அதுக்கெல்லாம் வேற காரணம்.
இந்த வேற காரணம்.
காரணம்
ஆமா, அவன் பொண்டாட்டி இவன் இழுத்துட்டு வந்தா, இவன் பொண்டாட்டி அவன் இழுத்துட்டு போயிட்டான்.
இதே தானே வேலை, இதே தானே வேலை உங்களுக்கு.
சும்மா இருங்க, சும்மா அது வேற காரணமா.
ம் அப்போ இலங்கை தமிழர்கள் வெளியில வந்தா தமிழகத்துக்கு பாதுகாப்பு இல்லைன்னு திமுக சொல்லுதுன்னு எடுத்துக்கலாமா?
திமுக சொல்லுதுன்னு எப்படி எடுத்துக்க முடியும்?
திமுகவோட உறுப்பினர் நீங்க தான். நீங்க சொல்லும் போது
உறுப்பினரா இருக்கும்போது சொன்னாக்கா அதுக்காக ஒட்டுமொத்த திமுக கொள்கை ஆயிடுமா?
அப்ப நீ பேசாதீங்க, பேச சொல்லாதீங்க.
அப்ப
சட்ட ஒழுங்கு இல்லைன்னா நீ நானும் இப்படி உட்காந்து பேச முடியுமா ஐயா?
ம்
பேச முடியுமா? இல்ல இவர் தான் நான் வெளியில நடமாட முடியுமா?
ஐயோ,
சட்ட ஒழுங்கு இல்லை, சட்ட ஒழுங்கு இல்லைன்னு சொல்றீங்க.
ஏன் ஆம்பளை கூட தூக்கி போவாங்களா?
இவங்களுக்கு வந்து ஒரு ஒரு எப்படியாவது எங்க ஆட்சியின் மேல ஒரு களங்கத்தை சுமத்தணுங்கிறது கங்கணம் கட்டிட்டு திரியுறாங்க.
ஆமா, ஏற்கனவே களங்கமே இல்லை. நாங்க இப்ப புதுசா வந்து அலிகேஷன் பண்ணோம். இங்க சொல்றாரு காந்தி என்ற பேருக்கு சொல்றாரு, அவரை போய் இப்படி சொல்றீங்க.
ஏங்க நான் கூட தான் 2 மதுரையிலேயே சென்னையிலேயே 2 சாராய கடை நடத்தினேன்.
இல்லைங்க, ஏங்க காமாட்சி நாயுடு நடத்தலாங்க, காந்தின்ற பேரை போட்டு சாரா கடை நடத்தலாமாங்க?
ம்
ஏங்க காந்தின்னு பேரை போட்டு சாராய கடை நடத்தக்கூடாதுன்னு என்ன சட்டம் இருக்கா?
பார்த்தங்க,
ஒன்றிய அரசு அப்ப யார் இருந்தா?
congress
congress. அப்ப கூட்டணியில் யார் இருந்தா?
கூட்டணியில இருந்தாக்க.
ம் இங்க
நல்லா நாக்கப்படுங்கிற மாதிரி நாலு கேள்வி கேளுங்க சார்.
இல்ல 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 உண்ணாவிரதம் இங்க இருந்தீங்கல்ல, அதே அவங்களோட திருப்பி கூட்டணி வச்சீங்க.
ஆமா ஆமா, அது எங்க இஷ்டம்.
உண்ணாவிரதம் இங்க இருந்தீங்கல்ல.
அது இன்னொரு நாட்டினுடைய சமாச்சாரத்தை எதுக்கு எங்க பேசுற?
ம் அப்புறம் கூட்டணி, அப்புறம் உண்ணாவிரதம், அப்புறம் உண்ணாவிரதம் இருக்கப்பட்டதுன்னு ஒரு கேள்வி வரும்ல.
ஏன் இலங்கைய இங்க பாரு, இங்க பாரு, அது ஏதோ மனிதாபிமான அடிப்படையில போய் உண்ணாவிரதம் இருந்தாரு.
ம் அன்னைக்கே முடிச்சாச்சு உண்ணாவிரதம், அன்னைக்கே முடிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க.
நாங்க இங்க பாரு, 2 முறை நான் எங்க ஆட்சி
உண்ணாவிரதம் முடிஞ்சது கூட பரவாயில்ல, போரே நின்னு போச்சுன்னாரு.
இங்க பாரு, 2 முறை எங்க ஆட்சி போச்சு, நாசமா போச்சு, கலைச்சு விட்டாங்க இந்த விடுதலை புலிகள்னால.
ஆமா. ம்
அதுக்கெல்லாம் வேற காரணம்.
இந்த வேற காரணம்.
காரணம்
ஆமா, அவன் பொண்டாட்டி இவன் இழுத்துட்டு வந்தா, இவன் பொண்டாட்டி அவன் இழுத்துட்டு போயிட்டான்.
இதே தானே வேலை, இதே தானே வேலை உங்களுக்கு.
சும்மா இருங்க, சும்மா அது வேற காரணமா.
ம்
உங்க வீட்டு மல்லிகை நீங்க பார்க்க மாட்டீங்க, மாட்டான வீட்டு தோட்டத்து மல்லிகை தானே பார்ப்பீங்க.
இங்க பாருங்க தம்பி, இது வேற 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 நாட்டுல நடக்கிற விஷயம். இது உள்நாட்டு, நம்ம நாடு இல்ல. நம்ம நாட்டுல இருக்க மணிப்பூருக்கே ஒன்று சார்.
அப்புறம் எதுக்கு தொப்புள் கொடி உறவுலாம், திமுக ஏன் பேசிச்சு?
தொப்புள் கொடி உறவுன்னு அது வைகோ சொன்னாரு. தொப்புள் கொடி உறவு நானே கிண்டல் பண்ணிருக்கேன்.
ம்
ஏன் உங்க ஆத்தாவுக்கு தொப்புள் கொடி உறவுன்னா அங்க எல்லாம் புள்ள இருக்கான்னு கேட்டிருக்கேன்.
அப்ப நீங்க
அப்ப விடுதலை புலிகள் ஈழ பிரச்சனைக்கு திமுகவுக்கும் தொடர்பு கிடையாது.
தொடர்பு இல்லைன்னு சொல்லலையா, அது இன்னொரு நாடு, அது இன்னொரு நாட்டுடைய பிரச்சனையா பார்க்கணுமே தவிர
ம்
இன்னொரு நாட்டு பிரச்சனைக்கு கலைஞர் அவர்கள் தன்னுடைய பிறந்த நாளில் வசூலான காசை கிட்டத்தட்ட ஒரு 4-5 இயக்கங்களுக்கு ஒரு இயக்கத்துக்கும் 60,000 கொடுத்தாரு.
உள்நாட்டு பிரச்சனையா பார்க்க இயலாது.
அதுல பிரபாகரன் தலைமையிலான குழு மட்டும் வாங்கல.
ஆமா, EPRLF,
மற்றவங்க ஏன் காசு கொடுத்தீங்க?
மற்றெல்லாம் வாங்கல, ஏன் காசு கொடுத்தீங்க?
ஹலோ எல்லாமே
சரி, ஐயோ அந்த தடவை வாங்கல, அதுக்கப்புறம் வாங்கலையா பிரபாகரன்?
எது உங்ககிட்ட ஏங்க உங்ககிட்டலாம் வாங்கல.
எம்ஜிஆர் இருக்கும் பொழுது அவருக்கு 2 கோடி ரூபாய் நிதி உதவி எம்ஜிஆர் கூப்பிட்டு கொடுத்தாரு.
அது மட்டும் இல்லைங்க, சும்மா இங்க பாருங்க நீங்க
அது மட்டும் தான் உண்மை. அது மட்டும் தான் உண்மை.
ஆமா சார், இன்னொரு இருங்க காமாட்சியா,
சார், தமிழ்நாட்டுல இருந்து நிறைய அவருக்கு உதவி பண்ணியிருக்கோம்.
அது
சும்மா இருங்க.
இன்னொன்னு சார் சார் இன்னொன்னு
இந்திரா காந்தி பீரியட்ல, ராஜீவ் காந்தி பீரியட்ல கிடையாது.
இந்திரா காந்தி பீரியட் தான்,
இந்திரா காந்தி
இங்க பாருங்க
இந்திரா காந்தி
அப்போ இவர் தானே இருந்தார், எம்ஜிஆர் தான் நீங்க சிஎம் இருந்தாரு.
சார், இன்னொன்னு சொல்லட்டுமா? உண்மையாக அங்கே போராடிய குழுக்களுக்கு எம்ஜிஆர் உதவி பண்ணார் சார்.
ம்
உடனே இவங்க சொல்லிட்டாங்க, பிரபாகரன் மலையாளி, எம்ஜிஆர் மலையாளின்ட்டாங்க. அது சரி, அது பொய்ன்னு விட்டுங்க. ஆனால் பிரபாகரனுக்கு எதிராக சின்ன சின்ன கோஷ்டியெல்லாம் இருந்தாங்கல்ல, அந்த கோஷ்டிகளை எல்லாரும் ஒருங்கிணைச்சு டெசோ மாநாடு அது இது நடத்தினவர்
கலைஞர் தான், யாரும் இல்லைன்னா
ம்
எவ்வளவு பெரிய துரோகம் பார்த்தீங்களா அப்பயே ஐயா. அந்த துரோகத்துக்கெல்லாம் இப்ப நீங்க ஒரு தீர்மானம் போட்டு அனுப்புங்கய்யா.
ம் என்ன என்ன தீர்மானம் போட சொல்றீங்க?
அது வந்து இந்த இயக்கத்தின் மீதான தடையை இந்தியா விலக்கிக் கொள்ள வேண்டும் என்று தமிழக சட்டமன்றத்தில் ஒரு தீர்மானம் நிறைவேற்றி அனுப்புங்கய்யா.
இல்லை, தடை செய்யப்பட்ட இயக்கம். அவர் என்ன சொல்றாருன்னா, தடை செய்யப்பட்ட இயக்கம், இன்னொன்று வெளியே இங்கே இருக்க ஒரு பிரதமரை வந்து நேரடியாக கொலை செய்யப்பட்ட ஒரு குற்றவாளின்னு அறிவிக்கப்பட்டது.
சார் அதெல்லாம் முடிஞ்சு போச்சு சார்.
நம்ம சட்டமன்றத்தில் பேச முடியாது இல்லையா? அதை பற்றி பேச முடியாதுன்னு சொல்றோம்.
கண்ணே, நாங்க கூட்டணியில இருக்கோம், congress கூட்டணியில.
அதனால பேச முடியாது.
congress பிரதமரா கொண்டு இருக்காங்க.
அதனால பேச முடியாது.
அதை எப்படி நாங்க பேச இயலும்? நாங்க எப்படி நாங்க தீர்மானம் இது வேணும்னு வம்பு இழுத்து விடுறதுல கெட்டிக்காரங்க.
ஏன் ஏன் ஏன்
இவருக்கு வம்பு இழுத்து விடணும், எப்படியாவது எங்களுக்கு கெட்ட பேரை உண்டு பண்ணணும், அதுதான் இவருடைய டியூட்டி.
ஏங்க அதுதான் அந்த போற ஏங்க அந்த
இல்ல, தமிழ்நாட்டில் இருந்த இலங்கை அகதிகள் முகாம்கள்லாம் இருக்கு இல்லையா? ஒவ்வொரு முகாம்களும் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருந்து இப்போ ரிலீஸ் ஆன பல பேர் சொன்னாங்க.
சார் 83ல வந்தாங்க சார்.
ம்
இவங்கெல்லாம் மனசாட்சியில் நம்ம பேசுறாங்க. ஒன்னும் மாட்டு கொட்டாய் மாதிரி ஒரு சிறை கூடத்துல வச்சிருக்கிறாங்க.
ம் அந்த முகாம்ல இருக்கிறது
நீ எல்லாம் பேசுறீங்க, நாங்கெல்லாம் தமிழ் தலைவர்.
திருச்சி முகாம் தாங்க.
ஆமா தெரியுது. அதுலயே சிறை மாதிரி தான் இருக்குன்னு சொல்றாங்க.
ஆமா, சிறை மாதிரி தான். வெளியில வந்தாக்கா அக்ரன்ஸ் பண்றானு இல்ல.
ஓ பத்தியா?
அப்போ இலங்கை தமிழர்கள் வெளியில வந்தா தமிழகத்துக்கு பாதுகாப்பு இல்லைன்னு திமுக சொல்லுதுன்னு எடுத்துக்கலாமா?
திமுக சொல்லுதுன்னு எப்படி எடுத்துக்க முடியும்?
திமுகவோட உறுப்பினர் நீங்க தான். நீங்க சொல்லும் போது
உறுப்பினரா இருக்கும்போது சொன்னாக்கா அதுக்காக ஒட்டுமொத்த திமுக கொள்கை ஆயிடுமா?
அப்ப நீ பேசாதீங்க, போய் சொல்லாதீங்க, நான் சொல்ல முடியாதுப்பா, நீ எங்க சிஎம் கிட்ட போய் கேளு, இல்ல டெப்டி சிஎம் கிட்ட கேளுன்னு சொல்லிட்டு போயிருங்க.
அப்ப இல்ல ஒவ்வொருக்கும் நீங்க சிஎம்ஏ உங்களுக்கு பதில் சொல்லுவாரா?
பதில் சொல்லுவாரா? நான் தான் சொல்லணும்.
அது நீங்க சொல்றீங்க. அதனால உங்களுடைய திமுகவுடைய முகமாக எடுத்துக்கலாமான்னு கேக்குறேன்.
இங்க பாருங்க, ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க. யாரை இப்ப வந்து தமிழகத்துல வந்து யாரை நம்புறது யாரை நம்ப கூடாதுன்னு தெரியல. இன்றைய சூழ்நிலை ரொம்ப கிரிட்டிக்கலான சூழ்நிலையா இருக்கு. எப்படியாவது வன்முறையை உண்டு பண்ணி எப்படியாவது எங்க ஆட்சியை கலைக்கணுங்கிறதுல திரு seeman அவர்களும் சரி, திரு எடப்பாடி பழனிசாமியும் சரி, அண்ணாமலையும் சரி, எல்லாம் கூட்டு களவாணிகளா ஒண்ணு சேர்ந்துருக்குங்க. இந்த கூட்டு களவாணிகள் செய்யக்கூடிய வேலைக்கு நீங்க உங்க சேனல்ல சோரம் போயிடாதீங்க.
ஐயோ, களவாணிகள் யாரை பத்தி யார் சொல்றது பாருங்க
இல்ல இத இல்ல இல்ல அதான் இப்ப ஒரு கேள்வி என்னன்னா, இப்ப நீங்க ஒரு கேள்வி வருது, தமிழகத்துல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, சட்டம் ஒழுங்கு சரியில்லை அப்படின்னு நாங்கள் இல்லை, எடப்பாடி சொல்றாரு, அண்ணாமலையார் சொல்றாரு, போராட்டம் நடத்த போறாங்க, கூடிய விரைவில் போராட்டம் நடத்த போறாங்க. இல்ல தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு எப்படி சார் இருக்கு உங்களுடைய பார்வையில?
அடையா நீங்க அதெல்லாம் ஏன் நான் போடல போ.
சார்.
இல்ல அவருடைய பார்வை, உங்க பார்வை சார், அவங்களுடைய பார்வை.
எனக்கு தெரிஞ்சு சார் 8.5 கோடி பேர் மக்கள் இருக்கிறதா சொல்றாங்க. அது எப்படி ஒரு 3-3.5 பெண்கள் இருப்பாங்க இல்லையா? 3ல ஒரு 100-150 எஃப்ஐஆர் தான் சார் ஆகிருக்கு.
அவ்வளவுதானே பாதிக்கப்பட்டிருக்காங்க.
இல்லை, நீங்க பாதிக்கப்பட்டது அவ்வளோதான், பல எஃப்ஐஆர்
அட என்ன
அவ்வளவுதான்.
போடலன்னு.
கிண்டல் பண்றியா நீ, அது கூட தெரியாம பேசுற.
அதைத்தான் அவர்கிட்ட கேட்கிறேன், அதனால தான் கேட்கிறேன்.
என்னன்னுங்க சார், ஊர்ல யாரோ ஒருத்தர் பாதிக்கப்படுறாங்க சார், நீங்க வீட்டு வீட்டுக்கு பாதிக்கப்படுற மாதிரி சொல்றீங்க.
பாதிக்க பாதிக்க எங்கோ ஒன்று அங்க ஒன்று இங்க ஒன்றும் நடக்குது அப்படிங்கிறீங்க.
அப்புறம் என்ன, நாங்க தான் அது இப்போ நடந்தவொடனே எஃப்ஐஆர் போட்டுறோம்ல. நாங்க என்ன விட்ட மாதிரியா சொல்றீங்க? அவர் திமுக காரனா இருந்தாலும் நாங்கள் எஃப்ஐஆர் போடுறோம்ல. அப்புறம் என்ன,
திமுக கட்சி கொடி கட்டிட்டு வந்ததுனாலேயே அவர் திமுக காரா இருக்க முடியாதுன்னு ஒரு பேச்சு இருக்கு இல்லையா?
எங்க அமைச்சர் கூட நின்னா கூட நாங்க வந்து அவன் திமுக காரன் இல்லை, அவன் அனுதாபின்னு சொல்றோம்.
அது நம்ம
அப்புறம் இருந்தாலும் நாங்க வந்து பிடிக்கிறோம்ல, நாங்க நடவடிக்கை.
இல்லை, நடவடிக்கை எடுத்துட்டாங்கல்ல, நடவடிக்கை எடுக்கப்பட்டது தானே சார்.
கண்ணே, அவருக்கு பகலிலேயே பசுமாடு தெரியாது, ராத்திரில எப்படி கறவை மாடு தெரியும்?
ம் சரி.
அது மாதிரிதான் அவருக்கு ஏதாவது குற்றச்சாட்டு சொல்லணும், அதாவது குற்றச்சாட்டு சொல்லணுங்கிறதுக்காகவே இவரும் மாப்பிள்ளை சாரும் இவரும் பேசி வச்சுக்கிட்டு எப்படிடா திமுகவை ஒழிக்கலாங்கிறதுக்கு கங்கணம் கட்டிக்கிட்டு திரியிறாங்க.
ம் இவர் கண்ணை முடிக்கினே பார்ப்பாரு, ஏன்னா திராவிட மாடல்ல கண்ணை முடிக்கினே கூட பார்ப்பாரு. ம் இல்ல உங்க மனசாட்சி சொல்லுங்க.
இல்ல, தமிழகத்தின் சட்டம் ஒழுங்கு நிலைமை எப்படி இருக்குன்ற ஒரு கேள்வி.
கண்ணே, சட்ட ஒழுங்கு இல்லைன்னா நீ நானும் இப்படி உட்காந்து பேச முடியுமா ஐயா?
ம்
பேச முடியுமா? இல்ல இவர் தான் நான் வெளியில நடமாட முடியுமா?
ஐயோ,
சட்ட ஒழுங்கு இல்லை, சட்ட ஒழுங்கு இல்லைன்னு சொல்றீங்க.
ஏன் ஆம்பளை கூட தூக்கிட்டு போவாங்களா?
ஆம்பளை தூக்கிட்டு போக மாட்டானுங்க சும்மா.
அந்த அளவுக்கு ஆகி போச்சா?
சட்ட ஒழுங்கு அதுல மட்டும் இல்ல.
இப்ப பெண்களுக்கு பாலியல் சீண்டல் தர்றதை தாண்டி ஆண்களுக்கு பாலியல் சீண்டல் தர்ற அளவுக்கு வந்து
இங்க பாருங்க, ஆண்கள் சட்ட ஒழுங்கை பத்தி பேசிட்டு இருக்காரே தவிர பாண்டியல் இங்க மட்டுமா நடக்குது? இங்க பாரு, நேத்து இதுல நடந்திருக்கு பாரு,
பாருங்க.
மணிப்பூர்ல சொல்றீங்க.
ஒரு மணிப்பூர்ல இல்ல, இங்க இன்னொரு மாநிலத்துல 9 வயசு குழந்தைய
பாண்டிச்சேரியில
சரி.
ரேப் பண்ணி அதை என்ன பண்ணியிருக்கான், அவங்க முகத்தை செதைச்சு கீழே இருக்கக்கூடிய அந்த யூரினல் வாயையும் அவங்க கெடுத்திருக்கான்.
ம் சரி.
கடைசியில அங்க வேலைக்கு போனவங்க கண்டுபிடிச்சு போலீஸ் பண்ணி இப்ப அவனை சர்ச் பண்ணிட்டு இருக்காங்க.
என்ன ஊர்ல
நான் எதுக்கு சொல்றேன்னா, இந்த மாதிரி காமுட்டாளுகள் காம கொடூரன்கள் எல்லா இடத்துலயும் இருக்காங்கன்னு சொல்ல வரேனே தவிர நடவடிக்கை இல்லாம எவனை நாங்க விட்டு வச்சோம்?
நடவடிக்கை இல்ல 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 இரவு அதான் இல்ல இல்ல
எந்த கேஸ்ல எவனை நாங்க அரெஸ்ட் பண்ணல, எவன் மேல எஃப்ஐஆர் போடல, எவனுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கல சொல்லு?
சார்? ஒண்ணும் இல்லை. இப்ப சார்
ஒரு இல்ல ஒரு இப்போ
எவனுக்காவது தண்டனை வாங்கி கொடுக்கலன்னு சொல்லு.
காமாட்சியா ரொம்ப டென்ஷன் ஆகுதுங்கய்யா. இப்போ ஒரு இல்லீகல் பார் இருக்கு சார். ஒரு 6 மணிக்கு ஒரு ஒருத்தன் பாரை திறந்து வைக்கிறான் சார். அந்த பார் மீது நடவடிக்கை எடுக்குது என்பது மற்ற பார்கள் திறக்காமல் இருப்பதற்கான நடவடிக்கை தானே இருக்கணும். அப்ப அவர் தான் வந்து அந்த பார் திறந்தது தான் சொன்னாங்க, புகார் கொடுத்தாங்க, அதான் நாங்கள் மூட்டோம்ல அப்படின்னு சொல்றது எப்படி சரியா இருக்கும்?
முன்னெச்சரிக்கை நடவடிக்கை, ஒருத்தன் பயப்படாம அந்த செய்ய முடியுதுன்னா அந்த இடத்துல போலீஸ் இருக்காது அப்படின்றது ஒரு தைரியம் இருக்குன்றது தானே.
கண்ணு, நாங்க கடுமையா இந்த கடந்த ஒரு 4-5 நாளா வந்து ரொம்ப அதுக்கு முன்னாடி இருந்துச்சு, ஆனாலும் அந்த இந்த அளவுக்கு இல்லை.
ஏன் அதுக்கு முன்னாடி என்ன பண்ணீங்க?
இப்ப வந்து ரொம்ப முடுக்கி விட்டுருக்கு. பள்ளி கல்லூரியில எல்லாம் வந்து ரொம்ப ஓவரா இருக்குது கண்ணு. இப்ப அந்த கல்வி வாத்தியான வேலியே பயிர மேஞ்ச மாதிரி வாத்தியான பிள்ளைகளை பண்ற காலம் வந்துருக்கு.
அவனுக்கு எப்படி அவ்வளவு தைரியம் வருது?
அதுங்க என்ன தைரியம் அவனை பார்த்தா விட்டு வச்சிட்டோமா, 3 வேலையும் பிடிச்சி உள்ள போட்டாச்சு.
திரும்ப திரும்ப இந்த மாதிரி பண்ண 3 வருஷம் முன்னாடி இது நடக்கல, திடீர்னு எப்படி சார் இந்த ஊர் கட்டிச்சு?
ம்
எப்படி சார் திடீர்னு அண்ணா உணெல்லாம் திருட்டு போகுது?
அதுக்கு காலங்காலமா இருந்திருக்கு. எங்க ஆட்சிக்கு வரும்போது வெளிச்சம் போட்டு தெரியுது, அவ்வளவுதான்.
ஓ, அதுக்கு முன்னாடியே இருந்ததா?
அது முன்னாடி இல்லைனாக்கா அப்புறம் எப்படிங்க அந்த தைரியம் வரும்?
அப்ப எப்படி வெளியே வராம இருந்தது? அப்போ
வெளியில வரலைன்னா காரணம் என்னன்னா, இந்த ஊடகங்கள்லாம் இப்பதான் இந்த ஊடகங்கள்லாம் இருக்கு.
எடப்பாடி அழுகிட்டாரா?
இந்த மாதிரி மொபைல் எல்லாம் இப்பதான் கையில எல்லார் கையிலும் மொபைல் இருக்கு.
இல்லைங்க, 3 வருஷத்துல மொபைல் சார் மொபைல் வந்து 30 வருஷம் ஆகுது.
சும்மா இருக்கு. ஆமாங்க, இந்த 3 வருஷத்துலதான் ரொம்ப பெருத்திருக்கு, அதுக்கு முன்னாடி இவ்வளவு கிடையாது,
அப்போ
எது மொபைல் குற்றத்தை சொல்றீங்களா?
புரிஞ்சுக்கோங்க.
இல்ல இல்ல இப்போ சார்
மொபைல் மட்டும் இல்ல, யூடியூப் சேனலும்
மொபைல் சொல்றீங்க.
இவங்களுக்கு வெளியில
சரி, எல்லாமே. யூடியூப் சேனல் எவ்வளவுங்க வந்திருக்கு இந்த 3 ஆண்டுகளுக்கு முன்னாடி எவ்வளவு இருந்துச்சு சொல்லுங்க.
அதாவது அக்யூஸ் மேல இப்போ தப்பு இல்லை, இது வெளியில சொல்றான் பார்த்தீங்கன்னா அவன் மேல தான் தப்பு. இப்போ அண்ணா நகர்ல அந்த 10 வயது பாலியல் அந்த பெண் துன்புறப்பட்டார்ல, கோர்ட்டு நடவடிக்கை எடுத்தியான்னு கேட்குது.
ம்
ஆமாம்மா, அந்த ஒருத்தன் வெளியே சொன்னான் பாரு, அவன் மேல நடவடிக்கை கேஸ் போட்டோம் நாங்கள். யோ அவன் சொல்லலாம் வெளியே தெரிஞ்சிருக்காதே அப்படின்னு பிறகு அப்புறம் இல்லைங்க அதுங்க இதுங்க என்னது இது
ம்.
என்னங்க அதுங்க இதுங்க, அந்த வழக்கை வந்து நாங்க அங்க மாத்தியாச்சு.
இன்னைக்கு ஒரு செய்தி வந்திருக்கு, பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு பெண் காவலர் வந்து தாக்கப்பட்டாங்கன்னு சொல்லிட்டு, விடுதலை சிறுத்தைகள் கட்சியால் தாக்கப்பட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணி அவங்க பண்ணியிருந்தாங்க. இன்றைக்கு அவங்க மேலே ஆக்ஷன் பண்ணி திருப்பி டிஜிபி அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு, பொய் குற்றச்சாட்டு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கு வந்திருக்கு.
சார்? அது வந்து ஒரு கோயில் பிரச்சனை சார்.
ம்.
இந்த அதாவதுங்க சில ஊரில் எந்த கொடிக்கம்பமும் இங்கே இருக்கக்கூடாதுடா, என்னன்னா கட்சின்ற பேரில் ஊரை ரெண்டாக்குறீங்க அப்படின்வாங்களே, அந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட கட்சி இன்னைக்கு அந்த ஊரை ரெண்டாக்கி ஒரு கோயில் பிரச்சனையில் ஒரே சொந்த சமூகம் சார், எஸ்சி சமூகம் பறையர் சமூகமும் ரெண்டு குரூப்பாக நின்று அடிச்சுன்னு நிற்கிறாங்க. அது வந்து ஒரே சமூகம் சார், ஒரே சமூகம்.
ஒரே சமூகம் தான். ம்
இவங்களுக்கு பொறுப்பாளர் வேணுன்றதுக்காக அந்த சமூகத்தில் இந்த மாதிரி பண்ணி விட்டாங்க. அதில் இந்த பக்கமும் அந்த பக்கமும் தப்பு இருக்கு.
ம்.
ஆமாம்.
இப்போ இன்னொன்று ஒரு அந்த கல்பனா நாயக் ஒரு உங்களுடைய பார்த்தீங்க இல்லையா நீங்கள், சீருடை பணியாளர் தேர்வாணையத்தில் வந்து அவங்களுடைய இதுவும் எரிக்கப்பட்டதுன்னு சொல்லிட்டு.
ம். அதான் எரிக்கல சார், அதான் கரண்ட்டு இதாச்சாங்க.
ம். இல்லை, அது அவங்க தரப்பில் சொல்லப்படுது. ஆனால் அவங்க புகார் கொடுத்துருக்காங்க, என் மேலே கொலைவெறி தாக்குதல் நடத்துறதுக்கு பிளான் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. கோர்ட்டில் ஆக்சுவலாக ஸ்டே ஆர்டர் வாங்கி தான் பிரச்சனை நடந்தது. அது விசாரிக்க சொல்லி அறிக்கை கேட்டிருந்தாங்க, அவங்க தான் அறிக்கை கொடுத்தாங்க. அது மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது. அந்த விஷயத்தை பற்றி சொல்லுங்க.
இல்லை அவங்க சங்கின்னு சொல்லிட்டாங்க.
தம்பி, நீங்க எப்படினாலும் நான் ஒன்னு சொன்னா இவர் ஒண்ணு பேசுவாரு. அது வந்து உண்மையிலேயே வந்து மின்சாரத்தினுடைய அந்த தாக்கத்தினாலதான் அந்த ரூம் தீ பிடிச்சிருச்சு, சரியா?
ம். ஆமாம், இவர் தான் மெயின் ஆஃப் பண்ணார். ரெண்டு தடவை ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி போட்டார்.
அப்படி அதெல்லாம் அது சயின்டிபிக்கா எல்லாம் போய் கண்டுபிடிச்சு எல்லாமே போய் தான் பார்த்து செக் பண்ணி தான் பண்ணியிருக்கு.
அதில் வந்து நெருப்பு வந்து பற்றிக்கிச்சு
அதை வந்து இவங்க என்ன பூசி மொழுகுறாங்க. அந்த அம்மா வந்து இந்த மாதிரி இருந்தா,
சார். இடஒதுக்கீடு ஃபாலோ பண்ணலன்னு அந்த அம்மா சொல்லுது, அதில் தான் பிரச்சனை வருது.
ம்
ஆமா பிரச்சனை அதுலதான் வந்துச்சு. ஏன் சார் இடஒதுக்கீடுங்கிறது வந்து ஹைகோர்ட் உத்தரவு போட்டு அந்த அம்மாவை நீ விசாரணை கரெக்டா அதை என்னங்கிறத செக் பண்ணி நீ சப்மிட் பண்ணுன்னு சொல்லிடுறாங்க.
ம்
அந்த அம்மா அந்த ஆய்வுல மூழ்கி இருக்காங்க. இதுக்கு இடையில அந்த ரூம்ல வந்து நெருப்பு பிடிச்சிருது.
ம்.
ஆமா ஆமா.
நெருப்பு பிடிச்சாக்க இந்த அம்மா கொல்ல போறோம்னா அதாவது இதெல்லாம் வந்து
அந்த அம்மா தான் புகாரே கொடுத்துருக்காங்க.
யார் அது, எந்த நாட்டை சேர்ந்தது, எந்த
ம் ம்.
என்ன
மாநிலத்தை சேர்ந்த பொம்மை நாட்டி?
இங்க இருக்கக்கூடிய எத்தனை ஐபிஎஸ் ஆபீசர், ஐஏஎஸ்
சும்மா
இல்ல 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 சார்,
ஆபீசர் எல்லாமே தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க தான் இருக்காங்களா?
தமிழ்நாடு இல்ல, இது மொத்த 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 பாரதிய
ஆந்திராவில இருந்து வந்து காமாட்சி நாயுடு எவ்வளவு அன்பா இருக்காரு.
இப்ப நீங்க மட்டும் இல்ல, இப்ப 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 நீங்க மட்டும் அடுத்த மாநிலம் சொல்றீங்க.
ஜனதா கட்சிக்கு சொம்படிக்குது அந்த அம்மா. பாரதிய ஜனதா கட்சிக்கு சொம்படிக்குது. modi அவர்களுக்கும் திரு அமித்ஷா அவர்களுக்கும் சொம்படிக்குது அந்த அம்மா.
இல்ல நீங்க மட்டும் இல்ல நீங்க மட்டும் இப்ப அடுத்த மாநிலம் உங்களை அடுத்த மாநிலம் சொன்னா உங்களுக்கு கோவம் வருது.
ஏங்க ஒரு இது வந்தா டிஜிபி பாரு, பிரஸ்ல எப்படி இந்த அம்மா கொடுக்கலாம்? இந்த அம்மா ரூம்ல இல்ல, வெளியில தான் இருக்குது. இந்த அம்மாக்கு அது ஒண்ணும் சேதம் இல்ல, ஒரு கத்திரிக்காயும் இல்ல, பொல்லங்காயும் இல்ல. அப்படி இருந்தா ஒண்ணு நீ செக்ரட்டரி கொடுத்துருக்க கம்ப்ளைண்ட் அவங்களுக்கு கொடுத்துருக்க, அவங்க விசாரிப்பாங்க. அதுக்கடையில நீ பிரஸுக்கு எப்படி கொடுப்ப?
அதுக்கு பிறகு இவரையே வந்து சொல்றாரு மின்கசிவு தான் காரணம்னு பிரஸ் மீட்ல சொல்றாரு.
இங்க பாரு கண்ணு, இந்த அம்மா சொன்னதுக்கு அப்புறம் அது அவங்க விசாரணைக்கு ஒரு டீம் போட்டாங்க.
ஆமா ஆமா, அந்த டீம்ல காமாட்சி நாயுடு இருந்தாரு, இவரும் சேர்ந்து தான் விசாரணை பண்ணாரு.
அந்த டீம் விசாரணை பண்ணி தான் மின்கசிவுன்னு சொன்னாங்க. ஏங்க நீங்க என்னதான் நினைச்சிட்டு இருக்கீங்க
இல்ல, இந்த மாதிரியான விஷயங்களை உங்களையும் சேர்த்துப்பாங்கல்ல அவங்க
எந்த மாதிரி விஷயங்கள் சொல்றீங்க?
கண்ணு? இது எல்லாமே வந்து இவங்களுக்கு வந்து ஒரு ஒரு எப்படியாவது எங்க ஆட்சியின் மேல ஒரு களங்கத்தை சுமத்தணுங்கிறத கங்கணம் கட்டிட்டு திரியுறாங்க.
செட்டப்பா. ஆமா, ஏற்கனவே களங்கமே இல்லை, நாங்க இப்ப புதுசா வந்து அலிகேஷன் பண்ண போறோம்
ஞானசேகரன் விஷயத்திலையும் அவங்க சரியான நடவடிக்கை தான் எடுத்தோம்னு சொல்றாங்க.
ஏங்க ஏங்க நாங்க என்ன யார இங்க பாருங்க, யாரு சட்டம்
அண்ணா யூனிவர்சிட்டிலையும்
சார்.
அதான் சார் சொல்றேன், நீங்க நடவடிக்கை எடுத்தீங்கன்னு சொல்றீங்கன்னு தான் சொல்றோம்.
அதனுடைய கடமை செய்யுங்க. ஆனா இவர்கிட்ட கேளுங்க, யார் அந்த சாரும்பாரு.
இன்னைக்கு கேட்டிருக்காரு எடப்பாடி அவர், இன்றைக்கு வரைக்கும் விடை தரல, யார் அந்த சாருக்கு விடை தரல, அதையும் சொல்ல மாட்டேன்றாங்க.
அதான் சொல்றியா, யார் அந்த சாரு? அதான் என்கிட்ட ஒரு வருஷத்துக்குரிய டேட்டா இருக்குன்னு சொன்னார்ல இவங்க முன்னாள் நண்பர் ஒருத்தர், அவரை சொல்ல வேண்டியதுதானே.
யாரு?
அவர் தான் அண்ணாமலை சாரு.
நீ ஆட்சி அண்ணாமலை
அண்ணாமலை தான் சாரு.
அண்ணாமலை புதுசா ஒரு குற்றச்சாட்டு சொல்லியிருக்காரு அமைச்சர் காந்தி மேல.
கொடுத்துருங்க.
ஆனா நீ வேற காந்தி நேத்து பதில் சொன்னது அதெல்லாம் தெரியாது.
ஏங்க என்னங்க காந்தி போய் அவர்கிட்ட கேக்குறீங்க?
நீ
அவரும் அவங்க ஆளுங்க, சொந்தக்காரங்க.
அவன் சம்மந்தி தான், அதுல என்ன இருக்கு, என் சம்பந்தி தான்.
அவரும் தெலுங்காரங்க. அவர் எப்படிங்க சொல்லுவாரு?
20,000 வேட்டி சேலைகள்.
இங்க பாருங்க, நேத்துக்கே அவரு கரெக்டா விளாவாரி அவருக்கு பதில் சொல்லிட்டாரு, புரிஞ்சுக்கோங்க.
அந்த அதிகாரி கொடுத்த கம்ப்ளைண்ட் முதல்ல வந்து புகார் தெரிவிச்சார் இல்லையா, இந்த கூட்டுறவு சங்கங்கள் மேல தவறு இருக்குன்னு சொல்லிட்டு, அதையும் விசாரிக்கவே இல்லைன்னு கேட்கிறாரு.
கண்ணே எல்லாம் அவர் அதை விசாரிக்கல இதை புடுங்கல. என்ன நீ எங்க இருக்க? நீ சட்டமன்றத்துல வந்திருந்து பண்ணணும்.
ஏன் வெளியே கேட்கக்கூடாதோ?
அது நாங்க பார்லிமெண்ட்ல உட்காந்து பேசுறதுக்கெல்லாம் உன்னுடைய பிரதமர் உன்னுடைய உள்துறை அமைச்சர் என்ன பதில் சொல்றாங்க, என்ன எங்களுக்கு செஞ்சாங்க, என்னையா செஞ்சீங்க? ஒரு முக்கா துட்டு காசு கொடுக்கறதுக்குள்ள வெள்ளத்துல அவ்வளவு பாதிக்கப்பட்டதுக்கு என்னமோ பேசுவீங்களா?
இல்ல, இப்போ பிரச்சனையே வேட்டி சேலை அந்த விஷயத்துல.
சும்மா வேட்டி சேலையில எந்த பாதிப்பு இல்லை, சட்டப்படி சட்டப்பூர்வமா அரசு சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டு தான் நடந்திருக்கு.
இல்ல, இந்த வேட்டி சேலைங்கிறது தான் இங்க பாதிக்கப்பட்ட மக்கள்.
யார அது காந்தியை பார்த்து சொல்றீங்க, அவருக்கு அப்ராணியா, அவருக்கு ஊழல்னாலே என்னன்னு
யாரு?
நான் படிக்கும் போது சார், நான் நங்கநல்லூர்ல படித்தேன் சார்.
தெரியாத மனுஷன்.
அந்த நங்கநல்லூர் மார்க்கெட்ல இருந்து ஒரு ரோடு எங்கள் ஸ்கூலில் போய் முட்டும் சார். அந்த முனையில் ஒரு ஒயின் ஷாப் இருந்தது அப்போ, ப்ரைவேட்டு. அதோட உரிமையாளர்னு பேர் என்ன தெரியுமா போட்டிருக்கோம்? காந்தி, எம் காந்தி. இவங்க சொல்றாரு காந்தி என்ற பேருக்கு இருக்காரு, அவரை போய் இப்படி சொல்றீங்க.
ஏங்க நான் கூட தான் ரெண்டு மதுரையிலேயே சென்னையிலே ரெண்டு சாராய கடை நடத்தினேன்.
இல்லைங்க இல்லைங்க, காமாட்சி நாயுடு நடத்தலாங்க, காந்தின்ற பேரை போட்டு சாரா கடை நடத்தலாமாங்க?
ஏங்க காந்தின்னு பேரை போட்டு சாராய கடை நடத்தக்கூடாதுன்னு என்ன சட்டம் இருக்கா?
பார்த்தங்க, இதாங்க இவங்க
இல்ல, அந்த அண்ணாமலையோட குற்றச்சாட்டுக்கு சரியான விளக்கமே தரலையே. அவர் இன்றைக்கு கூட திருப்பி சொல்லியிருக்காரு, 2026 முதலில் உள்ள போக போறோம் அமைச்சர் வரத்தான் முன்னாள் அமைச்சர் வரத்தான் இருப்பாருன்னு சொல்றாரு.
எப்படி சொல்லுவாங்க இவங்க?
கண்ணே அவர் ஒரு வெட்டி வேஸ்ட்.
அந்த வெட்டி வேட்டுக்கெல்லாம் போய் சும்மா வெட்டி வேட்டு
ஏங்க, காந்திக்காக காமாட்சி நாயுடு உயிரை கூட கொடுப்பாருங்க.
ம்.
ஒன்னு ஒரு நம்ம 1 2 3 நான் தொடர்ந்து வெளியிடுவேன்னாரு. என்னத்தை வெளியிட்டாரு? என்கிட்ட ஒரு வருஷத்துக்குரிய ரெக்கார்டு இருக்குன்னாரு. திரு மாப்பிள்ள சார் சொன்னதுக்கு நான் இதை கொடுக்குறேன், என்கிட்ட ஆதாரம் இருக்குன்னாரு. என்ன புடுங்கினாரு?
ஏங்க, ஆதாரம் தான் எல்லார் கையிலையும் இருக்குதுங்க.
சும்மா. ஆமா, சும்மா சார், நீங்க ரொம்ப ஓவரா குளிக்கிறீங்க, சும்மா இருங்க.
என் ஃபோன் ஆண்ட்ராய்டு ஃபோன் எடுங்க, உங்கள் ஃபோன் ஆண்ட்ராய்டு ஃபோன் எடுங்க, ஆதாரத்தை எடுங்க.
என்ன இருக்கு? என்ன ஆதாரத்தை எடுக்க? ஆதாரம்
பணத்தை தமிழில் தான் இருக்குது, தெலுங்குல இருக்குது.
இல்லை, வந்த ஆடியோக்கே யாருக்கும் பதில் சொல்லலை. அதுக்கப்புறம் என்ன சொல்றது? ஆடியோக்களும் நிறைய வெளியிட்டாங்க. அந்த ஆடியோக்களுக்கு யாரும் பதில் யாரும் சொல்லலை. உங்க தரப்புல இருந்து
என்ன?
காவல்துறை தரப்புல இருந்து ஆடியோ ஒருத்தர் யார் கைது செஞ்சாலும் அவங்கள்ட்ட இருந்து ஆடியோ வெளியாகுது அப்படின்ற குற்றச்சாட்டு வச்சாங்க.
ஏங்கண்ண, நாங்க வந்து இல்லீகலா ஒருத்தன் பேசுறோம் அப்படின்னு சொன்னா அதை வெளியிட்டாங்கன்னா யார் வெளியிட்டா? காவல்துறை வெளியிட்டுச்சா?
ம்.
காவல்துறை வெளியிட்டுச்சா?
ஒருத்தர் காவல்துறையோட கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஃபோன்ல இருந்து வெளியில வருதுன்னா அப்புறம் யார்கிட்ட இருந்து வெளில வரும்?
ஐயா, அதுக்கு முன்னாடியே அவரு எடுத்து வேற எங்கேயாவது சேவ் பண்ணி வச்சிருக்கூடாதா?
ஏன் அதுக்கு முன்னாடி அது வெளியே வரல?
ஏன் அந்த மொபைல்ல இருக்கிறத டேட்டாவை எடுத்து வச்சிருக்க கூடாதுன்னு இருக்கா?
போலீஸ் கஸ்டடிக்கு போன தானே வந்தது.
இப்ப இந்த மொபைல் என்கிட்ட இருக்கு, நான் டேட்டாவை எடுத்து டெய்லி வீட்டுல வச்சுக்கிறேன்.
ஐயா, இப்போ என்ன சொல்ல வரீங்க? நீங்க யோக்கியவான்னு சொல்ல வரீங்களா நீங்க?
யாரு சார்? யோக்கியா அயோக்கியங்கிறது அளவுகள் கிடையாது சார். ஆட்சி பண்ணணும்னா சில நேரங்கள்ல
பாருங்க
இப்போ சிறப்பான ஆட்சி நடக்குதுன்னு சொல்லிட்டீங்க, எந்த சட்டம் ஒழுங்கு எந்த பிரச்சனையும் கிடையாது.
பண்ணித்தாகணும். எங்களுடைய ஆட்சி சட்ட ஒழுங்கு சரியாக பராமரிக்கப்படுது. அங்கொன்றும் இங்கொன்றும் குற்றங்கள் நடக்குது. அந்த குற்றங்களை நாங்க அதுக்கு தகுந்த தண்டனையை வாங்கி கொடுக்கிறோம். அதே மீறி சில நேரங்கள்ல சில விஷயங்கள் நடக்குது, அதை இரும்பு கரம் கொண்டு அடக்குறோம், அவ்வளவுதான்.
சார், காமாட்சி ஐயா கையில ஒரு 4 மோதிரம் போட்டுக்கிறாருல, எவனோ ஒருத்த கத்தியை காமிச்சு பிடிங்கி போயிட்டா கூட நானா தாங்க கைட்டி கொடுத்தேன், ரொம்ப பாவமாக இருந்தாங்க, கைட்டி கொடுத்தங்க அப்படின்னு சொல்லுவாருங்க அவரு.
ம். நீங்க ஒரு மோதிரம் போட்டிருக்கிறது 4 தடவை திருப்பி திருப்பி சொல்றீங்க, அது வேற அவருக்கு சட்டம் ஒழுங்கு சரியா இருக்கான்னு.
அவர் இன்னைக்கு அவரு 4 மோதிரம் போட்டிருப்பாரு. அவரு என்ன சொல்றாரு?
ஏங்கன்னா அவன் பிடுங்க முடியாது.
அப்புறம் எங்கள்கிட்ட பிடிக்கிறாரா?
வரக்கூடிய தேர்தலில் வந்து இதோட முடிவுகள் தெரியும் இல்லையா? சட்ட நிறைய நீங்க பணபலமாக என்ன இவங்க சொன்னாலுமே மக்கள் என்ன முடிவு எடுக்கிறாங்கன்றத நம்ம கூடியவர்கள் சந்திப்போம். மிக்க நிகழ்ச்சி நன்றி. நிகழ்ச்சியை வந்து கலந்து கொண்டு தங்கள் மேலான கருத்துக்களை தெரிவித்ததற்கு நன்றி.